பிரான்ஸ் லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நோக்கும் ஒவ்வொரு வேளையும் நீங்களும் மகிழ்ச்சி அடைவது தெரிகின்றது. தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள், அதுவே மகிழ்ச்சிக்கான காரணம். இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக இணையுங்கள். ஒரே நாளில் இந்த இணைவை எல்லோரும் சேர்ந்து மேற்கொண்டால் தினமும் இது பற்றி தொடர்ந்து கூற வேண்டியதில்லை. சரி என்றும் Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்ஸ் நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலும் Tamil மக்களின் வாக்கு பலத்தின் பங்களிப்பும். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பிரான்ஸ். பிரான்சில் உள்ள Tamil மக்களுக்கு விடுத்திருக்கும் வேண்டுகோள். அன்பான பிரான்ஸ் வாழ் தமிழீழ தேச பிரெஞ்சு நாட்டு குடியுரிமை பெற்றவர்களுக்கு பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் அதன் உப கட்டமைப்புகளும் விடுக்கும் பணிவான வேண்டுகோள். பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெறுகிறது. இத்தேர்தலானது நவீன பிரான்ஸ் அரசியல் வரலாற்றில் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகவும் எதிர்காலத்தில் வெளிநாட்டவர்களின் அரசியல் நிலையை தீர்மானிக்கும் களமாகவும் அமையலாம் என அரசியல் ஆய்வாளர்களால் கருதப்படுகின்றது. என்று உலகின் பல நாடுகளும் உலக மக்களும் ஜனநாயக ஆட்சியையே விரும்புகிறார்கள். மனித சமுதாயம் கடந்து வந்த அரசியல் அமைப்புகளில் ஆகச் சிறந்தது ஜனநாயகம் என்றால் அது மிகையல்ல. ஜனநாயக நாடுகளின் தலையெழுத்தை தீர்மானிப்பது தேர்தலாகும். தேர்தல்களை நடத்துவதன் மூலம் சட்டசபை நிர்வாக அமைப்புகள், பகுதி சார்ந்த மற்றும் உள்ளூர் அரசு போன்ற அமைப்புகளில் உள்ள பதவிகளுக்கு தகுதியுள்ள நபர்கள் நிர்வகிக்கப்படுகிறார்கள். எனவே தேர்தல் எவ்வளவு முக்கியம் என்பதை அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும். பிரான்ஸ் வாழ் குடிமகன் ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அவர் அவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வாக்களிக்க வேண்டும். யார் நாட்டை ஆள வேண்டும், யார் ஆளும் அதிகாரத்திற்கு பொருத்தமானவர்கள் என்பதை தீர்மானிக்க மக்களுக்கு கிடைக்கும் ஆகச் சிறந்த உரிமை வாக்களிக்கும் உரிமையாகும்.
சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும். எதற்காகவும் வாக்குரிமையை விட்டுக் கொடுத்தல் கூடாது. பிரெஞ்சு தேச குடியுரிமை குடிமகனாக உள்ள பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் வாக்களிக்கும் உரிமை உண்டு. எனவே பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொருவரும் தாம் விரும்பும் தலைவர்களை தேர்தல் மூலம் தெரிவு செய்வதற்கும் அல்லது அவர்களுக்கு வாக்களிப்பதற்கும் ஒவ்வொரு பிரெஞ்சு தேச பிரதிநிதிகளுக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அலட்சியம் வேண்டாம் எம் தேச மக்களே. வாக்கின் அருமை புரிந்திடுங்கள். வாக்களிக்கும் உரிமை கொண்டவர்களும் பதினெட்டு வயது நிறைந்தவர்களும் உங்கள் வாக்குரிமையை பதிவு செய்யுங்கள். பிரான்ஸ் நாடு நமக்கு தந்த பெருமை நமக்கு வாக்களிக்கும் உரிமை என்பதே. அலட்சியம் வேண்டாம் தேச மக்களே. வாக்கின் அருமை புரிந்து வாக்களிப்பதுடன் வாக்களிக்க தகுதி உள்ளவர்களையும் வாக்களிக்க செய்யவும். நன்றி. தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, பிரான்ஸ். பிரான்சில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முதல் சுற்று ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. தேர்தல் தொடர்பாக தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பின்னர் நாடு அல்லோல கல்லோலமாகலாம் என்ற அச்ச உணர்வு பிரான்சில் மேலிட்டுள்ளது. குடியரசுத் தலைவரே உள்நாட்டு போர் தொடர்பாக எச்சரித்துள்ளார். முதல் சுற்று வாக்கெடுப்பு நடைபெற்ற பின்னர் நாட்டில் வன்முறைகள் தலை தூக்கலாம் என மக்கள் அச்சம் கொண்டிருப்பதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. ஜூன் இருபத்தேழு வியாழக்கிழமை வெளியாகிய கருத்து கணிப்பில் அறுபத்தொரு சதவீதமான மக்கள் நாட்டில் ஏற்படும் கலவரம் தொடர்பாக, இந்த வன்முறைகள் தொடர்பாக கவலை தெரிவித்துள்ளனர். அதேவேளை முப்பத்தெட்டு சதவீதமான மக்கள் வன்முறை தொடர்பில் அச்சமடையவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சதவீதமானவர்கள் கருத்துக்கள் எதுவும் தெரிவிக்காத நிலை காணப்படுகின்றது. வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் தேர்தல் முதல் சுற்றில் தீவிர வலதுசாரிகள் பெரும்பான்மை பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இரண்டு வாரங்களாக ஆர்ப்பாட்டங்கள் வலதுசாரிகளுக்கு எதிராக நடைபெற்றிருந்தன. தற்பொழுது வெளிவந்துள்ள கருத்து கணிப்புகளின் படி தேர்தல் முதல் சுற்று வாக்கெடுப்பில் தீவிர வலதுசாரிகள் வெற்றி பெறும் பட்சத்தில் முதலாவது வாக்களிப்பினை தொடர்ந்து நாட்டில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள், வன்முறைகள் நிகழலாம் என எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் லே ரிப்பப்ளிக்கன் முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பெறும் எனவும், நுவோ ஃப்ரோம் பாப்புலர் இருபத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறும் எனவும், ஆட்சியிலுள்ள அன்சாம்பிள் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறும் எனவும் பிந்திய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. வெளிநாடுகளில் வசிக்கின்ற பிரெஞ்சு மக்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிக்கும் கடைசி நாள் ஜூன் இருபத்தேழு ஆகும். கடந்த கால தேர்தல்களை விட இம்முறை அதிகளவில் வெளிநாடுகளில் உள்ள பிரெஞ்சு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இணைய வலையமைப்பு வழியான இந்த வாக்களிப்பில் நான்கு லட்சத்து பத்தாயிரம் பேர் வரை வாக்களித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்காளர்களே வாக்களித்திருந்த நிலையில் இம்முறை வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் பிரெஞ்சு மக்களின் வாக்களிப்பு இரட்டிப்பாகி இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கட்ட வாக்களிப்பு நெருங்குகிறது. தீவிர வலதுசாரி ஜோதா பாதல்லா பெண்கள் உரிமைகளின் பிரதமராக இருக்க விரும்புவதாக தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். இதேவேளை தீவிர வலதுசாரிகளை நம்ப முடியாது என்று கப்ரியல் அத்தால் கூறியுள்ளார். பிரதமர் கப்ரியல் அத்தால், தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா, சோசலிஸ்ட் கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபாரே பிரான்ஸ் தூவில் லெவன்மோ என்ற நிகழ்ச்சியில் ஜூன் இருபத்தேழு வியாழக்கிழமை இரவு எட்டு பதினைந்து முதல் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் சந்தித்து விவாதித்துள்ளனர். ஓய்வூதிய சீர்திருத்தம் மற்றும் இரட்டை தேசிய பிரெஞ்சு மக்களுக்கு மூலோபாய பதவிகளை அணுகுவதை தடை செய்வதற்கான முன்மொழிவு தீவிர வலதுசாரிகளால் முன்வைக்கப்பட்டது. முதல் சுற்றுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு எரிக் சியோட்டியுடன் இணைந்த குடியரசுக் கட்சியினரால் வலுவூட்டப்பட்ட தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி வாக்கெடுப்பின் உச்சியில் உள்ள இடைவெளியை மேலும் விரிவுபடுத்தியுள்ளது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, பிரான்ஸ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்ஸ் நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் மரீன் லூபென் இராணுவ தளபதியாக மக்ரோனின் பங்கு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இராணுவ முடிவெடுக்கும் போது சரத்தை இழுப்பது குடியரசுத் தலைவர் அல்ல, பிரதமர் தான் என்று மரீன் லூபென் கூறியுள்ளார். பிரான்சின் முக்கிய நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் இரண்டு சுற்று வாக்குப்பதிவுக்கு பின்னர் தனது கட்சி அரசாங்கத்தை கைப்பற்றினால் இராணுவத்தின் பொறுப்பாளர் யார் என்ற சங்கடமான பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தல் பிரான்சை அடையாளம் காணப்படாத பிரச்சனைகளுக்குள் தள்ளுகின்றது. தேசிய சட்டமன்றத்தில் மரின் லூபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி பெரும்பான்மையை பெற்றால் குடியரசுத் தலைவராக எமானுவேல் மேக்ரோனும் அவரது பெரும்பாலான கொள்கைகளுக்கு விரோதமான பிரதமரும் கூட்டரசாங்கம் அமைத்து எவ்வாறு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்பதை விளக்க அரசியல் விஞ்ஞானிகள் துடிக்கின்றார்கள்.
பிளவுபட்ட நிலையிலுள்ள பிரான்சில் இடதுசாரி வாக்காளர்கள் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக ஒன்றுபடுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் நட்சத்திர தலைவரான ஜோதா பாதெல்லா வெற்றி பெற்றால் பிரான்சின் அடுத்த அரசாங்கத்தை வழிநடத்துவார் என்று மரின் லூபென் பலமுறை கூறி வருகின்றார். மேக்ரோ குடியரசுத் தலைவராக தனது இறுதிக்காலத்தை நிறைவேற்ற இன்னும் மூன்று ஆண்டுகள் உள்ளன. ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாக பணியாற்றுவது குடியரசுத் தலைவருக்கு ஒரு கௌரவமாகும். பிரெஞ்சு அரசியலமைப்பு குடியரசுத் தலைவர் ஆயுதப்படைகளின் தலைவர் மற்றும் தேசிய பாதுகாப்பு சபைகள் மற்றும் உயர் குழுக்களின் தலைவர் என்று கூறுகின்றது. இருப்பினும் தேசிய பாதுகாப்புக்கு பிரதமர் பொறுப்பு என்றும் அரசியலமைப்பு தெரிவிக்கிறது. வெளியுறவு கொள்கை மற்றும் பாதுகாப்பில் பிரதமரின் சரியான பங்கு விளக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டது என்று அரசியலமைப்பு வல்லுநர்கள் கூறியுள்ளனர். பிரான்சிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதால் அதன் துருப்புக்களும் இராணுவ வீரர்களும் உலகெங்கிலும் உள்ள பல மோதல் மண்டலங்களில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதால் இது உலகளாவிய மாற்றங்களை கொண்ட ஒரு கேள்வியாக அமைந்திருக்கின்றது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.